ஆபரேஷன் புன்னகை புரியும் புத்தர். என்ன, புத்தருக்கு ஆபரேஷன் நடந்துட்டா அதனால சிரிச்சிட்டு இருக்காரு? புத்தருக்காவது ஆபரேஷன் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு ஆசியாவிலே மிக முக்கியமான சம்பவம் ஒன்று இந்தியாவில் நடந்தேறியது. அதுவும் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள சிறிய பாலைவன கிராமமான பொக்ரானில் இந்தியா தனது அணுகுண்டு ஒன்றை வெடித்து பரிசோதனை செய்தது. அதன் சங்கேத பெயர்தான் ஆபரேஷன் புன்னகை புரியும் புத்தர். இந்த ஆபரேஷன் புன்னகை புரியும் புத்தர் யாரோட ஆட்சி காலத்துல நடந்துச்சு தெரியுமா? இந்தியாவின் இரும்பு பெண்மணியான இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது நடந்தது. சமாதானத்துக்கான அணு ஆயுதம் என்ற இந்த குண்டுவெடிப்பு பற்றி இந்தியா வர்ணித்துக் கொண்டது. இந்தியாவின் அணு ஆயுத பரிசோதனை எங்கெங்கோ தாக்கத்தை ஏற்படுத்தியதோ இல்லையோ, மிக அதிகமான தாக்கத்தை இஸ்லாமாபாத்தில் ஏற்படுத்தியது. இதுவரை பூட்டோவின் இஸ்லாமிய அணுகுண்டு அல்லது பாகிஸ்தானிய அணுகுண்டு பரிசோதனைகள் சுமாரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தன. பொக்ரானில் திடீரென நடத்தப்பட்ட இந்தியாவின் அணுகுண்டு பரிசோதனைக்கு பாகிஸ்தான் டாப் கியர் போட வேண்டிய அவசியத்தை உணர்ந்து கொண்டது.